வணக்கம். சமீபத்துல ஈரான் இஸ்ரேல் பதற்றம் ரொம்ப அதிகமா இருந்தப்போ அங்க நம்ம இந்தியர்கள் நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அவங்கள மீட்க நம்ம அரசாங்கம் நடத்தின Operation Sindhu பத்தி தான் பேச போறோம். இது சம்பந்தமா நம்ம கிட்ட சில ஆய்வு தகவல்களும் இருக்கு.
சரி.
அப்போ நிலைமை எப்படி இருந்துச்சு? ஈரான் வந்து அவங்களோட வான்வழியை மூடிட்டாங்க. தெஹ்ரான், மஷாத், கோம் மாதிரி நகரங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 4000 இந்தியர்கள்.
ஆமா, அதுல பெரும்பான்மையானவங்க மாணவர்கள்.
ஆமா, மாணவர்கள் தான் அதிகம். அவங்க அங்க சிக்கிக்கிட்டாங்க. அவங்கள எப்படி மீட்கிறதுங்கிறது தான் அப்போ பெரிய கேள்வியா இருந்துச்சு. அந்த மீட்பு திட்டம் எப்படி ஆரம்பிச்சது?
இந்த Operation Sindhu, அதாவது சிந்து நதியோட பேர்ல ஆரம்பிச்ச இந்த நடவடிக்கை, அதோட முக்கிய நோக்கமே அங்க சிக்கியிருந்த நம்ம மக்களை, குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி மாணவர்களை,
ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாணவர்கள் நிறைய பேர் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்கள பாதுகாப்பா தாயகம் திருப்புறதும் அவங்களுக்கு தேவையான மத்த உதவிகளை செய்யறதும் தான் இதோட அப்ஜெக்டிவ்.
இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா பட்டது வந்து ஈரானோட முடிவு. போர் உச்சத்துல இருக்கு. பொதுவா அவங்க ஏர் ஸ்பேஸ மூடிடுவாங்க. இந்தியா இஸ்ரேல் உறவும் அவங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் நம்ம மீட்பு விமானங்களுக்கு மட்டும் எப்படி தற்காலிகமா அனுமதி கொடுத்தாங்க? அது எப்படி சாத்தியமாச்சு?
அதுதான் இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு ராஜதந்திர நகர்வுன்னு சொல்லலாம். நீங்க சொன்ன மாதிரி பொதுவா இப்படி நடக்காது. இது உண்மையிலே ஒரு அன்பிரசிடென்டட் டிசிஷன். இந்திய விமானங்களுக்கு மட்டும் அனுமதி தந்தது ஒருவேளை இந்தியா மேல ஈரான் வச்சிருக்கிற அந்த ஒரு நம்பிக்கை, இல்லனா இந்த பிராந்தியத்துல இந்தியாவோட பங்கு பத்தின ஒரு புரிதல் காரணமா இருக்கலாம். இது ரெண்டு நாட்டுக்குமான அந்த ராஜதந்திர உறவு எவ்வளவு ஆழமா இருக்குன்னு காட்டுது. இதன் மூலமா தான் மஷாத் நகரிலிருந்து மொத்தம் கிட்டத்தட்ட 1000 மாணவர்கள் 3 சிறப்பு விமானங்கள்ல அவங்கள கூட்டிட்டு வந்தாங்க.
அங்கிருந்த மாணவர்களோட அனுபவம் எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. குண்டு சத்தம் கேக்குது, கரண்ட் இல்ல, இன்டர்நெட் இல்ல.
ஆமா.
எப்போ ட்ரோன் தாக்குமோன்னு ஒரு பயம், சாப்பாடு தண்ணிக்கு கூட தட்டுப்பாடு, பயங்கர மன உளைச்சல் இருந்திருக்கும் இல்லையா?
சிலர் வந்து ஏதோ போர் படத்துல வாழ்ற மாதிரியே இருந்துச்சுன்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பயமும் பதற்றமும் இருந்திருக்கு. ஆனா அந்த மாதிரி ஒரு பயங்கரமான சூழல்ல கூட நம்ம இந்திய தூதரகம் ரொம்ப உதவியா இருந்ததா மாணவர்கள் பாராட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டாவது வீடு மாதிரி அவங்களுக்கு தோணிருக்கு.
அது ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துல அது பெரிய ஆடுதலா இருந்திருக்கும்.
ஆமா, நிச்சயமா. அந்த மன அழுத்தமும் பாதுகாப்பின்மையும் சாதாரண விஷயம் இல்ல. தூதரகத்தோட உதவி பெரிய பலம்.
இப்போ ஈரான் வான்வழியை திறக்கிறதுக்கு முன்னாடி வேற வழிகள் யோசிச்சாங்களா? அதாவது தர வழியா கூட்டிட்டு வர முடியுமான்னு?
ஆமா, அந்த ஆப்ஷனையும் பார்த்தாங்க. ஏன்னா வான்வழி எப்ப திறப்பாங்கன்னு ஒரு நிச்சயமில்லாத நிலை இருந்துச்சு. அதனால அண்டை நாடுகள் வழியா, அதாவது அசர்பைஜான், துருக்கி, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், ஈராக் இந்த நாடுகள் வழியா கூட்டிட்டு வர முடியுமான்னு ஆய்வு செஞ்சாங்க.
ஆனா அதுல நிறைய சிக்கல் இருந்திருக்குமே.
ஆமா, சில நாடுகளோட நமக்கு உறவு அந்த அளவுக்கு சுமூகமா இல்ல. சில இடங்கள்ல பாதுகாப்பு பிரச்சனைகள், அப்புறம் எல்லா இடத்துலயும் தரவழி வசதிகள் சரியா இருக்காது. இந்த மாதிரி பல காரணங்களால அது நடைமுறைக்கு சாத்தியப்படல.
அப்போ வேற என்ன வழி இருந்துச்சு?
அப்போ ஒரே ஒரு தரவழி வாய்ப்பாப்பட்டது அர்மேனியா தான். ஈரான்ல இருந்து ஒரு தொகுதி மாணவர்களை, அதாவது ஒரு 110 பேர்கிட்ட அவங்கள தரை வழியா அர்மேனியாவோட மேக்ரி பகுதிக்கு கொண்டு போய்
ஓ.
பார்டர் பகுதிக்கு.
அங்கிருந்து அப்புறம் தலைநகர் யெரவானுக்கு கூட்டிட்டு போய் அங்கிருந்து ஒரு சிறப்பு விமானம் மூலமா டெல்லிக்கு அழைச்சிட்டு வந்தாங்க.
அப்போ அர்மேனியாவோட பங்கு இதுல ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. எனக்கும் ஞாபகம் இருக்கு, இந்தியாவுக்கும் அர்மேனியாவுக்கும் பாதுகாப்பு துறையில இப்போ நல்ல ஒத்துழைப்பு வளர்ந்து வருது.
கரெக்ட், அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்தியா வந்து அர்மேனியாவுக்கு சுவாதி ரேடார்கள் கொடுத்திருக்கு.
ஆமா, அந்த எதிரி பீரங்கிகளை கண்டுபிடிக்கிற ரேடார் தானே?
ஆமா, அதேதான். அப்புறம் பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர்கள், அதாவது ஒரே நேரத்துல நிறைய ராக்கெட்டுகளை ஏவக்கூடிய சிஸ்டம். இந்த மாதிரி முக்கிய ஆயுதங்களை இந்தியா கொடுத்திருக்கு.
இது எப்படி இந்த மீட்பு முயற்சிக்கு உதவியா இருந்துச்சு?
இது வந்து அர்மேனியாவோட பாதுகாப்புக்கு உதவுறதோட அந்த பகுதியில துருக்கி பாகிஸ்தான் செல்வாக்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணவும் இந்தியாவுக்கு உதவுது. இந்த நல்ல உறவு தான் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி நேரத்துல கை கொடுத்திருக்குன்னு நம்பலாம்.
இந்த மாதிரி வெளிநாட்டுல சிக்கியிருக்கிற நம்ம மக்களை மீட்கிறது இந்தியாவுக்கு இது முதல் தடவை இல்லையே?
இல்லவே இல்ல. இதுக்கு முன்னாடி ஆபரேஷன் கங்கா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் ஆபரேஷன் காவேரி சுடான்ல, தேவி சக்தி ஆப்கானிஸ்தான்ல, ராஹத் ஏமன்ல, இப்படி பல சவாலான மீட்பு நடவடிக்கைகளை இந்தியா ரொம்ப வெற்றிகரமா செஞ்சிருக்கு. Operation Sindhu அந்த வரிசையில சேர்ந்திருக்கு.
அப்போ இது வந்து நெருக்கடி காலங்கள்ல செயல்படுற நம்ம நாட்டோட திறமையையும் அந்த ராஜதந்திர அணுகுமுறையையும் காட்டுதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. ஆபரேஷன் சிந்துவோட வெற்றிக்கு முக்கிய காரணம் ஒன்னு ஈரானோட அந்த அரிதான ஒத்துழைப்பு, இன்னொன்னு அர்மேனியாவோட அந்த சரியான நேரத்துல கிடைச்ச உதவி.
ஆமா.
இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சது இந்தியாவோட அந்த ராஜதந்திரம் தான். தன்னோட மக்களை பாதுகாக்கிறதுல இந்தியா எவ்ளோ உறுதியா இருக்கணும் இது காட்டுது. இதுல கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஈரானோட சபஹார் துறைமுகம் மாதிரி இந்தியா முதலீடு செய்யற திட்டங்கள், அப்புறம் அர்மேனியா மாதிரி நாடுகளோட வளர்ந்து வர்ற இந்த பாதுகாப்பு உறவுகள், இதெல்லாம் சேர்ந்து இந்த பிராந்தியத்துல இந்தியாவோட செல்வாக்க இன்னும் அதிகரிக்குது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
அப்போ எதிர்காலத்துல இதே மாதிரி ஒரு நெருக்கடி வந்தா இந்தியாவோட பங்கு எப்படி இருக்கும்? அது எப்படி இன்னும் மாறும்? இந்த ராஜதந்திரம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு, இந்த மாதிரி கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள், இதுக்கு இடையிலான தொடர்பு பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். அது சுவாரஸ்யமா இருக்கும்.
நிச்சயமா இது ஒரு நல்ல சிந்தனை. இத பத்தி நம்ம நேயர்களும் யோசிச்சு பார்க்கலாம். நன்றி.